இந்த உதுஹியாவை பெருநாள் தினத்தில் கொடுப்பது மிகவும் சிறந்தது. உதுஹியாவை பெருநாள் தினத்தில் கொடுப்பது மிகவும் சிறந்தது என்ற ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நடைமுறை. தொழுது விட்டு தொழுகையை கொஞ்சம் ஏர்லியாக தொழுவார்கள். ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையை கொஞ்சம் ஏர்லியாக தொழுவார்கள். தொழுது விட்டு முதலில் உதுஹியா இறைச்சியை தான் அவர்கள் சாப்பிடுவார்கள். இதனுடைய அர்த்தம் உதுஹியா பெருநாள் தினத்தில் மட்டும்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பதல்ல. சிலர் அப்படியான ஒரு தவறான பிரச்சாரம் செய்கிறார்கள். அது இந்த உம்மத்தில் உள்ள உலமாக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஏகமனதான கருத்துக்கு மாற்றமான ஒரு அரிதான கருத்தாகும். அந்த கருத்தை கவனத்தில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெருநாள் தினத்தில் கொடுப்பது சிறந்தது. பெருநாளைக்கு பிறகு ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலும் இந்த உதுஹியாவை நாம் கொடுக்கலாம். யாராவது வசதி இருந்து இந்த உதுஹியா கொடுக்காமல் இருந்தால் அவர் நாம் தொழுகிற திடலுக்கு வர வேண்டாம் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை அறிவிக்கிறார்கள். யாருக்கு உதுஹியா கொடுப்பதற்கு வசதி இருந்தும் அவர் உதுஹியா கொடுக்காமல் இருக்கிறாரோ அவர் தொழுகிற திடலுக்கு வர வேண்டாம் என்று சொன்னதாக. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதா அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதா என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. வல்லாஹு அஅலம். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மௌகூஃபான ஒரு செய்தி என்பதுதான் வலுவானது. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்துப்படி வசதி இருக்கிற ஒருவர் உலுஹியா கொடுக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சமுதாயத்தில் நிறைய பேர் தொடர்ச்சியாக இந்த உலுஹியாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு வருடமும் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனை இருக்கிறது என்னவென்றால், சிலர் தங்களை நான் ஏழை அப்படி ஃபிக்ஸ் பண்ணி கொள்வார்கள். நான் ஏழை, அப்ப நான் ஏழை என்றால் எனக்கு ஜக்காத் கடமை இல்லை. அப்ப அவர் எப்படி நினைக்கிறார் என்றால், ஜக்காத் கடமை என்றால் அவர்கிட்ட சொத்து இருக்க வேண்டும், வாகனம் இருக்க வேண்டும், ஊருக்குள்ள பேர் பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படி கிடையாது. இந்த மனநிலையிலிருந்து சமூகத்தை நம்ம விடுவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒருவருக்கு ஜக்காத் எப்போது கடமையாகும் என்றால், அவர் தன்னிடத்தில் ஒரு வருட காலமாக ஜக்காத்துக்குரிய அந்த நிசாபை வைத்திருந்தால் அவர் மீது ஜக்காத் கடமையாகிவிடும். இப்போ ஜக்காத்துக்குரிய நிசாப் என்ன? சுமார் 11 பவுன் தங்கம் அல்லது 11 பவுன் தங்கத்துக்கு நிகரான பணம் அல்லது அரைவாசி தங்கம் அரைவாசி காசு. ஏதோ ஒரு முறையில் ஒருவரிடத்தில் 11 பவுனுக்கு ஈக்குவலான பெறுமதி இருக்குமாக இருந்தால் அவர் மீது ஜக்காத்து கடமை. இப்போ உதாரணமாக ஒருவர் ஒரு காணி வாங்கி போட்டு, ஒரு ஏழை, அவர் ஏழை என்றால் சமூகத்தின் பார்வையில் ஒரு மிஸ்கீனாக இருக்கிறார், ஒரு சின்ன ஒரு சில்லறை கடை வைத்திருக்கிறார். அவர் சீட்டு பிடித்து ஒரு லேண்ட் வாங்குகிறார். அந்த லேண்டினுடைய பெறுமதி உதாரணமாக ஒரு இன்றைக்கு 11 பவுனுக்கு எவ்வளவு ஈக்குவல் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு காணி வாங்கி போட்டிருக்கிறார். அவர் வாங்கி போடும்போது நீயத் என்னவென்றால், இந்த காணி நல்ல விலைக்கு வந்தால் நான் விற்பேன். அந்த காணியை வாங்கும்போது ஒரு வியாபார பொருளாக அந்த காணியை வாங்குகிறார். வியாபார பொருளாக அந்த காணியை வாங்கி அவர் வைத்திருந்தால் அவர் மீது ஜக்காத் கடமையாகும். அந்த பொருள் வியாபார பொருளாக இருக்கும் வரைக்கும் 11 பவுனுக்கு நிகரான தங்கத்துக்கு நிகரான பெறுமதியுடையதாக அது இருக்கும்போது அவர் மீது ஜக்காத்து கடமை. ஆனால் அவர் வச்சிருக்கிறது சின்ன ஒரு சில்லறை கடை அல்லது அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். ஆனால் அவரிடத்தில் இப்படி ஒரு சொத்து இருக்கிறது என்றால் அவர் மீது ஜக்காத் கடமையாகிறது. ஆனால் பொதுவாக என்ன நினைக்கிறோம் என்றால், இவங்கெல்லாம் ஜக்காத்துக்கு தகுதி இல்லாதவர்கள் என்று நினைத்து நினைத்து நிறைய பேர் ஜக்காத் கொடுக்கறதில்லை, ஜக்காத் வாங்குறவங்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல கொஞ்சம் பேர் உதுகியா இறைச்சி சாப்பிட்றாக்களா இருக்கிறாங்களே தவிர உதுகியா நானும் கொடுக்க வேண்டும் என்று யோசிப்பதில்லை. இப்போ உதுகியா கொடுக்கறதுக்கு ஒரு ஆடு கொடுக்கலாம், அல்லது 7 பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுக்கலாம். நம்முடைய நாட்டில் ஒட்டகம் இல்லை. 7 பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுப்பதற்கு இப்போ உதாரணமாக 30,000 போட்டு கூட ஒரு அளவான மாடு வாங்கலாம். 2 வருஷம் பூர்த்தியான மாடு வாங்குறதுக்கு 7 பேர் சேர்ந்தால் ஆளுக்கு 30,000 ரூபாய் போட்டால் ஒரு மாடு வாங்கலாம், உலுஹியா கொடுக்கலாம். ஒரு இபாதத் இது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் விடாமல் செய்து வந்த இபாதத். ஆனால் என்ன மனநிலை என்றால் எனக்கு அதுக்கு வசதி இல்லை. ஆனால் சுபஹான் அல்லாஹ், பெருநாளைக்கு புத்தாடை வாங்குவது சுன்னத்தான்னு கேட்டால் இல்லை. புதிய ட்ரெஸ் பெருநாளைக்கு வாங்குவது சுன்னத்து கிடையாது. பெருநாளைக்கு இருக்கிற ஆடையில் நல்ல ஆடையை அணிவதுதான் சுன்னா. இருக்கிற ஆடையில் சிறந்த ஆடையை நல்ல ஆடையை அணிவதுதான் சுன்னா. புதிய ஆடை வாங்குவது சுன்னா அல்ல. ஆனால் கூடும், மார்க்கம் அனுமதித்த ஒரு விஷயம். புத்தாடை வாங்குவது அனுமதித்த விஷயம், சுன்னத்தில்லை. அனுமதித்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளவு செலவு போகுதுப்பா? ஒரு பெண்ணுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிற, ஒய்ஃபுக்கோ மகளுக்கோ ட்ரெஸ் எடுக்கிறேன்னா ஒரு அபாயா, 2 கிட் ஷூ அப்படின்னு எடுக்கும்போது ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட 35, 40,000, 50,000, 1 லட்சம் எல்லாம் செலவழிக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி தான் ஆம்பளை பிள்ளைகளுக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. உடுப்பு எத்தனை வாங்கலாம். இப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் நீங்கள் போய் பார்த்தால் 3 ட்ரெஸ், 4 ட்ரெஸ், சில வீடுகளில் சுபஹானல்லாஹ் எக்ஸாஜுரேஷன் இல்லை, இது 10 ட்ரெஸ்ஸும் வாங்குறாக்கள் இருக்கு ஒரு ஆளுக்கு.
10 உடுப்பு வாங்குறாங்க. அது ஒரு வலியே தரலை நமக்கு, ஒரு கவலை அதை ஏற்படுத்தவே இல்லை. பலஸ்தீனத்தில் நம்முடைய பிள்ளைகள் உடுப்பதற்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறார்கள் என்று பயான் பண்ற நானும் தான், கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் தான் 5 10 வாங்கி கொடுப்போம். அது நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்காது. ஆனால் உதுஹியாவில் ஒரு ஷேர் சேர்றேன்னு சொன்னால் கஷ்டமாகுது. சுப்ஹானல்லாஹ், ஒரு இபாதத் செய்வது மனசுக்கு கஷ்டமாகுது. ஆனால் அனுமதிக்கப்பட்ட ஒன்றை ஒரு அத்துமீறி செய்கிற போது, அளவுக்கு அதிகமாக செய்கிற போது கவலை வரல என்று சொன்னால் நம்ம ஒவ்வொருவரும் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உதுஹியா என்கிற இபாதத்தில் கவனம் செலுத்துங்கள். சக்திக்குட்பட்டவர்கள் நம்ம அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது, சுன்னா தானே, பாவம் இல்லை. நீங்கள் உதுஹியா கொடுக்காட்டி பாவம் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தாகும் வரைக்கும் மதீனாவில் வைத்து செய்து வந்த ஒரு இபாதத்தை நம்ம செய்வதென்பது அவர்கள் மீதுள்ள மஹப்பத்தை வெளிப்படுத்துவதாகும். எனவே இந்த விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். உதுஹியாவுக்கு நம்ம கடைசி நாள் வரைக்கும் நியத்து வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். துல்ஹஜ்ஜிக்கு முதல் நியத்து வைக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அப்படி துல்ஹஜ்ஜிக்கு முதல் நியத்து வச்சா அல்ஹம்துலில்லாஹ் நல்லது, அது நம்ம மீது பொறுப்பாகிவிடும். இப்போ இடையில் ஒரு வசதி கிடைக்குது, ஒருவருக்கு ஒரு சீட்டு ஒன்று உழுகுது, ஒரு 50,000 ரூபா சீட்டு நினைக்கிறார், ஒரு 30,000 ரூபா போட்டு நம்மளும் ஒரு பங்கெடுப்போம் என்று நினைத்தவர் செய்கிறார்னா கூடும். அது பெருநாள் அண்டைக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நியத்து வச்சுட்டு உலுஹியாவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த உலுஹியா கொடுக்க நியத்து வைத்தவர் முடிவெட்டுவது, நகம் வெட்டுவது போன்ற பிரச்சனை ஒன்று இருக்கிறது. இதுவும் ஒரு இஜ்திஹாதுக்குரிய விஷயமாகும். இதிலே நமக்கு ஒரு கருத்து சொல்லப்பட்டதனால் சிலர் வந்து ஒரு சகோதரனிடம் கேட்கிறார், சுப்ஹானல்லாஹ், நான் ஹஜ்ஜிக்கு போகிறேன், உலுஹியாக்கு நான் ஊரில் நியத்து வச்சிருக்கிறேன், அப்போ நான் போய் முதல் எங்களுக்கு ஹஜ் முதல்ல நான் முடிவெட்டினால் என்னுடைய உலுஹியா பாத்திலாகி விடுமான்னு கேட்கிறார். அதாவது முடியை வெட்டிட்டா உலுஹியா பாத்தில், நகத்தை வெட்டிட்டா உலுஹியா பாத்தில் என்கிற அளவுக்கு அந்த கருத்து திரிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே கடுமையான கருத்து வேறுபாடு உலமாக்கள் மத்தியில் இருக்கிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா போன்றவர்கள் உதுஹியாவுக்கு நியத்து வச்ச ஒருவர் நகம் வெட்டுறதாலும் முடி வெட்டுறதாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. அதிகமான உலமாக்கள் சொல்கிறார்கள் மக்ரூஹ் என்று. நகம் வெட்டுறது முடி வெட்டுறது உலுஹியாவுக்கு நியத்து வைச்சவர் மக்ரூஹ் என்று சொல்கிறார்கள். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் உலுஹியாவுக்கு நியத்து வைத்தவர் நகம் வெட்டுறது முடி வெட்டுறது ஹராம் என்று சொல்கிறார்கள். அப்ப இது இஜ்திஹாத். இதிலே பேணுதலாக இருந்து கொள்வதுதான் நமக்கு முக்கியம்.
ஒருவருக்கு சில நேரங்களில் முடியை வெட்ட வேண்டிய ஒரு தேவை வரும். சிலருக்கு மீசை கூடுதலாக வேகமாக வளரும். வளர்ந்தால் அவங்களுக்கு அந்த 10 நாட்களும் பொறுத்து கொள்ளையில் அதை கடிக்கும், அலர்ஜிக்காக்கும். இவர்கள் தாராளமாக மீசையை வெட்டி கொள்ளலாம். சிலருக்கு நகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அவர் நகத்தை வெட்டி கொள்ளலாம். இப்போ இதுக்கு உதுஹியாவுக்குரிய ஷர்த்தாக வாஜிபாக இந்த நகம் வெட்டுறது முடி வெட்டுறது என்பதை ஆக்க தேவையில்லை. ஆனால் நியத்து வைத்த ஒருவர் நகம் வெட்டாமல் முடி வெட்டாமல் இருப்பதுதான் சிறந்தது என்பதை நாம் இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களின் மூலம் புரிய முடிகிறது. ஆனால் நமக்கு இந்த ரெண்டு சைட் சொல்லப்படாததனால் சில விஷயங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட கூடுதலாக நம்ம கொடுத்து விடுகிறோம். அதுதான் அந்த சகோதரனுடைய கேள்வி. நான் முற்கூட்டி என்னுடைய தலையை மழித்து விட்டால் என்னுடைய உதுஹியா பாத்திலாகி விடுமா என்று அவர் கேட்கிறார். அப்படி ஆகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இன்றைக்கும் ஒருவர் நியத்து வைக்கலாம். நியத்து வச்சுட்டு நீங்கள் இன்றைக்கு உங்களோட முடிகள் நகங்களை வெட்டிட்டு உதுஹியாவை கொடுக்கும் வரைக்கும் நீங்கள் வெட்டா.